அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 5 நிமிட மதரஸா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வரலாற்று தொடரை பார்த்து முடித்தோம். என்ற ஒரு குணத்தை பற்றி பார்ப்போம். உயர்ந்த குணம். ஒரு முறை அண்ணலாரிடம் வந்து ஒருவர் தமது பகுதியில் உள்ள முஸ்லிம்கள் மிகவும் வறுமையில் இருப்பதாக கூறி உதவி வேண்டினார். அப்போது அண்ணலார் யூத அறிஞரான ஜைத் இப்னு சுஅனா என்பவரிடம் குறிப்பிட்ட தவணையில் திருப்பி தருவதாக உறுதியளித்து கடன் பெற்று வறுமையில் இருப்பவர்களுக்கு உதவினார்கள். ஆனால் அந்த யூத அறிஞர் தவணை காலம் முடிவதற்கு 3 நாட்களுக்கு முன்னரே கடனை திருப்பி தருமாறு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் கேட்டார். சஹாபாக்கள் மத்தியில் அண்ணலாரின் நெஞ்சு சட்டையை பிடித்து, ஏ முகமதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னிடம் வாங்கிய கடனை திருப்பி தராமல் இழுத்தடிக்கிறீரா என கூச்சலிட்டார். அப்போது அங்கு உமர் ரலியல்லாஹு அவர்கள் கோபத்தை அடக்க முடியாதவர்களாக எழுந்து, என்ன துணிச்சல் உனக்கு? அண்ணலார் அருகில் இருப்பதால் அடக்கத்துடன் இருக்கின்றேன், இல்லையேல் உமது தலை எப்போதோ தரையில் உருண்டிருக்கும் என அதட்டினார்கள். ஆனால் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமரிடம், உமரே, இவருக்கு சேர வேண்டியதை தந்து விடுங்கள், மேலும் நீர் அவரை அதட்டி மிரட்டிய குற்றத்திற்காக அதிகப்படியாக ஏதாவது அவருக்கு கொடுத்து அனுப்புங்கள் என கூறி அனுப்பினார்கள். வழியில் அவர் தன்னை பற்றி கூறினார். எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க, சரி வாங்க உங்களுக்கான அதை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. தன்னை பற்றி கூறினார். யார் அந்த யூத அறிஞர்? யார்கிட்ட? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட. ஒரு அறிஞராக இருந்து கொண்டு இவ்வளவு கீழ்த்தனமாக நீங்கள் நடந்து கொண்டீர்களே என்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த யூத அறிஞரிடம் கேட்டார்கள். அதற்கு அந்த அறிஞர், அண்ணலாரின் திருமுகத்தை கண்டு இறை தூதருக்கான எல்லா அடையாளங்களையும் நான் அறிந்து கொண்டேன். 2 அடையாளங்கள் மட்டும் மீதம் இருந்தன. ஒன்று கோபத்தின் போது சகிப்புத்தன்மை, மற்றொன்று மடத்தனமான நடவடிக்கையின் போது அந்த சகிப்புத்தன்மை இன்னும் அதிகரிக்கும். இவற்றையும் இப்போது நான் கண்டு கொண்டேன் என கூறி அப்போதே ஈமானை ஏற்றுக்கொண்டு எனது பாதி சொத்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்துக்கு நான் அர்ப்பணம் செய்கிறேன் என்று அந்த யூத அறிஞர் கூறினார். இதற்கு நீர்தான் உமரே, நீர்தான் இதற்கு சாட்சி என்பதாகவும் கூறினார்கள். அதாவது அந்த யூத அறிஞர் வந்து பிரபலியமானவங்க அந்த காலத்தில். அந்த அறிஞரை வந்து நபிசாஸ் அவங்க எல்லா குணத்தையும் பார்க்குறாங்க, இன்னும் இருந்தாலும் ரொம்ப சகிப்புத்தன்மையாக இருப்பாங்க என்பதாக அவங்களுடைய வேதங்களை அவங்க படிச்சிருப்பாங்க. நபிமார்கள் கோபம் வரும்போது, மடத்தரமாக நடக்கும்போது இன்னும் சகிப்புத்தன்மை அதிகம். அதை பார்க்க வேண்டும் என்பதற்காகவே வேணுக்குன்னே அவங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி செஞ்சுட்டு அப்புறம் மறுபடியும் அவசரப்பட்டு கேட்குறாங்க. இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். பேரித்தம்பலம். பேரித்தம் இது உயர்தனமான ஒரு கனியாகும். ஆரம்பத்தில் மிக பலவீனமாக வெளி கிளம்புகிறது. இது ஒன்றோடு ஒன்று இணைந்திருப்பது போல் அல்லாஹ் படைத்திருக்கான். அதன் பாதுகாப்புக்காக ஒரு தோலால் திரையிட்டான். பிறகு பழம் கனிந்ததும் அந்த திரை மெல்ல மெல்ல கிழிந்து பழம் வெளியில் தென்படுகிறது. பிறகு காற்று, குளிர், வெயில் என எதையும் தாங்கிக் கொள்கிறது. இதே போன்ற இயற்கை அமைப்பை எல்லா மரங்களிலும் பழங்களிலும் அல்லாஹ் தஆலா வைத்துள்ளான். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. பெற்றோருக்கு நன்மை புரிதல். அல்லாஹ் கூறுகிறார், உமது இறைவன் அவனையன்றி வேறு எவரையும் நீர் வணங்கலாகாது என்றும் பெற்றோருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றும் விதித்திருக்கின்றான். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. தொழுத பின் வதீஃபா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா தொழுகைக்கு பிறகும் இந்த வார்த்தைகளால் இறைவனிடம் பாதுகாப்பு தேடுவார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஜுபுனி வ அஊது பிக மினல் புஹ்லி வ அஊது பிக மின் அர்தலில் உம்ரி வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் துன்யா வ அதாபில் கபர். யா அல்லாஹ், கோழைத்தனம், கருமித்தனம், வாட்டிவிடும் முதுமை, உலகின் விஷமத்தனம், கபரின் வேதனை ஆகியவற்றிலிருந்து யா அல்லாஹ் நான் பாதுகாவல் தேடி என்பதாகும். அல்லாஹ் நமக்கு அதிகமான துவா ஓதக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. மரம் வளர்த்தல். ஒரு முஸ்லீம் மரம் வளர்த்து அல்லது விவசாயம் செய்து பிறகு அதிலிருந்து ஒரு பறவையோ மனிதனோ வேறு பிராணிகளோ பயனடைந்தால் அது அவருக்கு தர்மமாகும். தர்மம் செய்த நன்மை கிடைக்கும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்ததாக புகாரி ஷரீஃபிலே 2320 ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. கணவருக்கு மாறு செய்தல். தனது கணவருக்கு மாறு செய்யும் பெண்ணின் தொழுகை அவள் தலைக்கு மேல் உயர்வதில்லை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். தனது கணவருக்கு மாறு செய்யும் பெண்ணின் தொழுகை அவள் தலைக்கு மேல் உயர்வதில்லை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலகத்தில் பரக்கத். அல்லாஹ் தஆலா எவருக்கு நல்லதை நாடுகிறானோ அவருக்கு தீனின் ஞானத்தை வழங்குகிறான். மேலும் இவ்வுலகம் இனிமையானது, பசுமையானது, ரம்மியமானது. எவர் அதை அதற்குரிய ஹலால் முறையில் எடுத்துக்கொள்வாரோ அவருக்கு அல்லாஹ் தஆலா அதில் பரக்கத் செய்கின்றான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. சுவன தோட்டம். அல்லாஹ் கூறுகிறார், எவர்கள் ஈமான் கொண்டு நற்செயல்கள் செய்தார்களோ அவர்களுக்கு சுவனச் சோலைகள் உண்டு, அவற்றின் கீழ் நதிகள் ஓடிக்கொண்டிருக்கும், அதுவே மாபெரும் வெற்றியாகும் என சூரா புரூஜிலே அல்லாஹ் கூறுகிறான். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். நாட்பட்ட வியாதிகளுக்கு சில வேளைகளில் மனிதன் தனக்கேற்பட்ட நோய்க்காக எவ்வளவோ வைத்தியங்கள் செய்தும் அது குணமாவதில்லை.
அவன் சோர்ந்து விடுகிறான். இது போன்ற சமயங்களில் இந்த ஆயத்தை மிகுதமாக ஓதினால் இன்ஷா அல்லாஹ் நிச்சயம் நிவாரணம் உண்டாகும். இன்னி மஸ்ஸனி துர் வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். இந்த துவா யார் ஓதுனா நம்ம கடந்த பயானில் கூட பார்த்தோம். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதுவாங்க. அவங்களுக்கு அவ்வளோ பெரிய ஒரு நோய் ஏற்பட்டிருக்கும். அல்லாஹ் அவங்க ஏச மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க. இப்படி சொல்லுவாங்க, எல்லாம் இதுக்கு என்ன அர்த்தம்? எல்லாம் எனக்கு ஒரு தீங்கு ஏற்பட்டுருச்சு, கொஞ்சம் மேலே கருணை காட்டு என்பதாக துவா செய்வாங்க. சூரா அன்பியால அல்லாஹ் இந்த விஷயத்தை அல்லாஹ் பதிவு செய்கிறான். 10வது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், ஷைத்தானின் அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள், நிச்சயமாக அவன் உங்களுக்கு பகிரங்கமாக பகைவன் ஆவான். நிச்சயமாக அவன் தீயவற்றை மாடக்கேடானவற்றை செய்யும்படியும் அல்லாஹ்வை பற்றி நீங்கள் அறியாததை கூறும்படியும் உங்களை ஏவுகிறான் என சூரா பக்கராவிலே ஷைத்தான் எதை ஏவுகிறான் என்பதை அல்லாஹ் விளக்குகிறான். அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், ஷைத்தான் எதையெல்லாம் ஏவுகிறானோ அதை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பு நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. எதை ஏவுகிறான் என்பதை விளங்கி குடும்பத்தையும் நம்மளையும் தற்காத்து கொள்ளக்கூடிய நல்லடியார்களாக நம்மை ஆக்கியல் புரிவானாக. கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடைய மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்திலே நப்சாசலம் அவருடைய இருக்கக்கூடிய பாக்கியத்தையும், அல்லாஹ்வை அங்கு பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நாளையிலிருந்து ஹிலாஃபத்துடைய ஆட்சி ஆரம்பமாகுது. இன்ஷால்லா அதை பற்றி பார்க்கலாம். அதாவது இனிமேட்டுக்கு இஸ்லாமிய வரலாறுல என்ன பார்ப்போம்னா, நபிசாசமுடைய தோழர்கள், அதுக்கப்புறம் நடந்த உஸ்மானிய ஹிலாஃபத், அப்பாசிய ஹிலாஃபத். ஏன்னா நமக்கு நபிசாசனம் ஆட்சி செஞ்சது தெரியும். அதுக்கு பிறகு யார் ஆட்சி செஞ்சா, எங்கெங்கே ஹிலாஃபத்து மாறுச்சு, உலகத்தில் எவ்வளோ தூரம் இஸ்லாம் பரவுச்சு என்ற வரலாறுலாம் தெரியாது. டெய்லியுமே இன்ஷா அல்லாஹ் இங்கே படிப்போம். இது இதோட முடியறதில்ல, அடுத்த ஒரு பார்ட் ஆரம்பிக்கிறோம். அதை கண்டிப்பாக கேளுங்க, ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். இந்த விஷயத்தை ஃபேமிலியோட ஷேர் பண்ணணும், இப்போல்லாம் இருக்குது தெரிஞ்சுக்குங்க என்பதாக. அல்லது 5 நிமிடம் மசாவை காலைல டீ குடிக்கும்போது போட்டு விட்டுறணும். கரெக்டாக 10 நிமிஷம் டீ குடித்து முடிக்கிறப்ப இதுவும் முடிஞ்சிடும். ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். செஞ்சுக்கலாங்களா இன்ஷா அல்லாஹ். உற்றார் உறவினர்களும் அமுச்சு விட்டு இதோட பயனை சொல்லி கண்டிப்பாக கேட்க வைக்க சொல்லுங்கள். வெறும் ஹதீஸ் குர்ஆன் மட்டும்தான். இன்ஷா அல்லாஹ் நமக்கு பிரயோஜனத்தை தருவானா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.